வாரத்தோட இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே காலையில எழுந்த உடனேயே நமக்கு முதல் வேலையா இருக்கிறது மார்க்கெட் போய் மீன் கறி வாங்கணும் அப்படிங்கிறதா. மீன் மார்க்கெட் சண்டே மட்டும் தான் பரபரப்பா இருக்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனா வாரத்துல ஏழு நாளுமே டன் கணக்குல மீனை வச்சுக்கிட்டு பரபரப்பா இருக்கிற ஒரு பிளேஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்காக நாம செலக்ட் பண்ண இடம் தான் புதுச்சேரியில இருக்கிற தேங்காய் திட்டு மீன்பிடி துறைமுகம். இந்த துறைமுகத்திலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மூலமா மீனவர்கள் தினமும் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க.
இது வந்து பெரிய போட்டு. இது வந்து எந்த டைம் வேணால் போவோம். ஒரு டைம் சாயந்தரம் போவோம், ஒரு டைம் மத்தியானம் போவோம், ஒரு டைம் மூணு மணிக்கு போவோம். சின்ன போட்டு என்பது எப்பயுமே வந்து அது நாலு மணிக்கு கடலுக்கு போய் ஆகணும். ரெண்டு ரெண்டு பாடு வச்சுட்டு அவங்க கரைக்கு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து நான் அஞ்சு நாள் ஆகும் போயிட்டு வர்றதுக்கு. அஞ்சு நாள்.
என்னென்ன எடுத்துட்டு போவீங்க?
இப்போ ஐஸு, ரேஷனு ரேஷன் ஒரு ஆறு ஏழாயிரம் ரூபாய்க்கு ரேஷனு, ஐஸு ஒரு ஐம்பது பாரு. நாங்கள் ஒரு பத்து பதினோரு பேர் ஆள் போவோம். சிலிண்டரு, கேஸு எல்லாம் நம்மளுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையுமே அங்கே லாஞ்சில் இருக்கும். அஞ்சு நாளைக்கு சீர்காழிக்கோட்டை வரைக்கும் போவோம், அது வரைக்கும் போவோம்.
எத்தனை கிலோமீட்டர் தூரம் ஆந்திரா
ஆந்திராவுக்கு போவோம். மீன் கிடைக்கல அங்கேயும் போய் அந்த பக்கம் போவோம், போய் பிடிப்போம்.
பாண்டிச்சேரியில் பொதுவாக எத்தனை என்ன வகையான மீன் போகுது?
பாண்டிச்சேரியில் எல்லா வகை மீன், மீன் வகையில் எல்லா வகையுமே பிடிப்போம். சங்கரா மீன் மெயினாக பாருங்க. சங்கரா, வஞ்சிரம், காணாங்கத்தை, சவாசு, பாறை, இது எல்லா மீனுமே நாங்கள் பிடிப்போம். நவரை, வெள்ளுட்டான், க கடிசை, கவலை எதுவுமே விட மாட்டோம். எல்லாமே பிடிச்சி வந்தாங்க.
எந்த இடத்துல மீன் இருக்குன்னு தெரியும்?
வந்து இப்போ நூறு போட்டு பணத்தில் இருக்குதுன்னா அதில் ஒரு இருபது போட்டு கடலுக்கு போயிருந்தாங்கன்னா அவங்கவுங்க வாக்கி டாக்கியில் சொல்லுவாங்க, இந்த பாயிண்ட்டுக்கு இத்தனை மீன் படுது. அப்போ நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி போவோம். கரையில் இருந்தால் கூட வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி கேட்போம், என்ன மச்சான் தொழிலுக்கு போகணும், என்ன செய்யுதுன்னு. இதை போல் மச்சான் இங்கே மீன் படுது, லாஞ்சி எடுத்துட்டு வாங்கன்னா அவங்க போனோன்னா நாங்கள் எடுத்துகிட்டு போவோம், மீன் இங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அதே போல் கடலுக்கு போயிட்டா வாக்கி டாக்கி மூலியமாக சொல்லுவாங்க, இத்தனை பாயிண்டில் மீன் படுது, இத்தனை பாயிண்ட்டுக்கு வா, இத்தனை பாயிண்டில் போகணும்னு சொன்னால் அப்போ அதுக்கு நான் ஃபாலோ பண்ணுவேன். அப்படியே மீறி போயிட்டா மீன் கிடைக்கலன்னா கடன் தான் வரும். ரெண்டு லட்ச ரூபா மேலே செலவாகும். ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி எடுத்து போவாங்க. மூணாயிரம் லிட்டர் டீசலு, ரேஷனு, ஐஸு எல்லாமே மூணு லட்ச ரூபா ஆகிடும். மீன் கிடைச்சா தான் ஆளுக்கு நாலாயிரம் மூணாயிரம் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றரை லட்சம் கடன் வரும், ரெண்டு லட்சம் வரும். இந்த இந்த சீசனில், இந்த மூணு மாதம் சீசனில் மீனே கிடைக்காது. அதுக்கு தான் தடைக்காலம் உருவாகினது. மீன் வளர்ச்சி திட்டங்கள்னா அந்த மீன் வந்து அடுத்த மூணாவது மாதம் பாஞ்சாந்தேதி மறைச்சுவாங்க. அதில் தான் மீன் வளர்ச்சி. அதனால் இந்த டைம் மீன் அதிகம் கிடைக்காது. அந்த ஆறாவது மாதம் பாஞ்சாந்தேதி லீவ் விட்றாங்களே, அந்த ரெண்டு மாதம் தான் லாஞ்சிக்கு நல்லா மீன் போடும். அதுக்கு பின்னாடிலாம் மீனே கிடைக்காது. அதுவும் வந்து ஒரு மண்டை தண்ணி சொல்லுவோம், தண்ணி ஒரு அழுக்காக ஒரு தண்ணி வரும், அதில் தான் அந்த மீன் நிறையா வரும். அது வரட்டானா அந்த வருஷம் மீன் படாது மிச்சமாக.
அதே போல் புயல் எடுத்தானா புயல் எடுத்தோன்னா மீன் போடும்.
வரும்.
ஆமாம், புயல் எடுத்தானா அதை நம்பி தான் இருப்பாங்க. இதுதான் இதுதான் கா தானா புயலில் வந்து நாங்கள் கடலுக்கு போகல ஆறு மாதம். காரைக்கால் நாகப்பட்டினம் வந்து எங்கள் கனவா மீன்லாம் பிடிச்சி போயிடுச்சு. அதை இப்போ எப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க, இங்கே தான் வராங்க அவங்க. எங்களுக்கும் அவங்க தொல்லையாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து வலை வரைக்கும் தான் இருப்போம். அவங்க மூணு செயின் கட்டி இருப்பாங்க. கீழே இருக்கிற அழுகு கிழுகு கனவா எதுவுமே விட மாட்டாங்க. அதனால் அவங்களும் நாங்கள் தடை போட்டுறோம். வலைக்கார இதனால வலைக்காரங்களுக்கு பாதிப்பு. சின்ன சின்ன தான் அஞ்சிரு மரம் இருக்கிறாங்கள, ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னா அவங்க மீனை பிடிக்க முடியல. அதனால் அவங்களை இங்கே இழுக்கக்கூடாது, இவ்வளோ இத்தனை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் நீங்கள் இழுக்கணும், ஒரு இருபது ஐம்பது கிலோமீட்டர் அந்தாண்ட தான் நீங்கள் இழுக்கணும்னு சொல்லி நம்ம ஊர் வச்சு சொல்லிக்குது. ஸோ அதே போல் தான் இதுவும் சுருக்க வலையும் அதை மீறி தான் பாண்டிச்சேரியில் தடை போட்டு பாண்டிச்சேரியில் தான் வலை மேலே இருக்குது, மிச்சம் எந்த ஊர்லேயுமே கிடையாது. நாங்களும் கேஸ் போட்டால் ஒன்றுமே பண்ண முடியல. கேஸ் அடுப்பு இருக்குதுன்னா சிலிண்டரு வெளியே அவுட்டரில் சிலிண்டர் வச்சு ஃபிட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ளே செய்யும், காற்று அடிக்கக்கூடாது, இல்லை கா கேஸ் வெளியே உள்ள செஞ்சு நாங்கள் பத்து பேர் போனால் பத்து பேர் சமைச்சா சாப்பிடுவோம். தண்ணி கேனு ஒரு ஒம்பது கேனுக்கு தண்ணி, மினரல் வாட்டர் இல்லாமல் சாதா வாட்டர் வேறு மூ ஒம்பது கேன் வச்சுக்கிறோம். எந்த விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் எல்லாம் வாக்கி இருக்குது, எல்லாம் யார் வேணாலும் நம்மளை ஹெல்ப் பண்ணுவாங்க. அரிசி இல்லாட்டாலும் கொடுப்பாங்க, சிலிண்டர் இல்லாட்டாலும் கொடுப்பாங்க, எது வேணாலும் கொடுப்பாங்க. லாஞ்செல்லாம் அந்த ஒற்றுமை ஒன்று இருக்குது போட்டு. ஆமாம், ஒரு ஆபத்தாக இருந்தாலும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மீன் தான் மெயினாக சொல்லுவாங்க. அதில் கனவா, ஊசி கனவா சொல்லுவாங்க. அந்த கனவா சீசன் நான் சொன்ன ஆறாவது மாதம் பதினஞ்சாம் தேதி அது கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் அந்த சீசனில். இப்போ வந்து எல்லாம் கலந்தாப்பம் தான் கிடைக்கும். அதிகமாக மீன்னா சங்கரா மீன் தான் சொல்லுவோம் நம்ம. சங்கரா தான் இப்போலாம், அதான் அதெல்லாம் இப்போ அழிஞ்சு போச்சு, சங்கராவே கிடையாது. ஏன்னா வலைய உருவம் நிறைய ஆயிடுச்சு, அவங்க பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா மீனுமே கலந்த மீன் தான் போடும். எல்லாமே காணாங்கத்து, ராம்பாறை, சீலா, சவாசு, கிழிச்சை, பாறை எல்லா மீனுமே தான் கிடைக்கும். எல்லாமே எல்லா ஊர்லேருந்துமே. இப்போ நம்ம ஃபிஷர்மேனோட மேற்க உள்ள விவசாயிகள் தான் வந்து விவசாய தொழிலில் ரொம்ப லாஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே தானா புயல் இந்த கொரோனாவில் வந்துல எந்த வழி இல்லாமல் இருந்தாங்க. எல்லாமே இந்த மீன் பிஸ்னஸில் காசு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே மேற்க இருந்தால் தான் அதிக பேர் வருவாங்க. நம்ம ஜாதியிலேருந்து கம்மியாக தான் இருப்பாங்க.
என்ன ஊர்லேருந்து வரும்?
எல்லாமே என்ன வில்லியனூர், கொம்பாக்கம், இந்த பக்கம் மேலே கல்லூர், விழுப்புரம், அங்கெல்லாம் அந்த எல்லாமே எல்லா மாவட்டத்துலேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஆமாம், அவங்க வந்து பெரிய மீன் அதிகமாக வாங்க மாட்டாங்க. இந்த காரை அவங்களாம் கையால் அள்ளி போட்டால் தான் வாங்குவாங்க. இந்த பெரிய மீன்லாம் கிராமத்தில் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு காரை, கிழிச்சை, பாறை, இந்த இது போல் சின்ன சின்ன நண்டு கனமா அது அதை தான் வாங்குவாங்க. அவங்க அதிகமாக வருவாங்க. வியாபாரி சைக்கிள்காரன் சொல்கிறவங்க நம்மளை போல் ஆம்பளை, அவங்க சைக்கிள்காரன் அவங்க ஒரு ஐம்பது பேர் வருவாங்க. லேடிஸுக்கு மேற்கிருந்து கிராம சைட்லேருந்து அவங்க ஒரு நூறு பேர் வருவாங்க. நம்ம ஜாதியில் பார்த்தா நம்ம இதில் வந்தால் ஊருக்கு ஒரு பத்து பேர்.
என்ன ஊருக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுவாங்க?
பாண்டிச்சேரி தான் ஃபுல்லாக டோட்டலாக. இது எக்ஸ்போர்ட் மீன் வந்து எக்ஸ்போர்ட் வர மீன் வந்து சீலா, சவாசு, அது வாழை மீன், இந்த கனவா, இதெல்லாம் எக்ஸ்போர்ட் வந்து கம்பெனி இங்கே இருக்குது, ரெண்டு கம்பெனி. அப்பை அப்பி மீன், இது எல்லாமே நிறையா பிடிச்சிட்டு வந்தால் அவங்க எக்ஸ்போர்ட்டுக்கு எடுத்துக்குவாங்க. எல்லாமே கிலோ எண்ணூறு எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, எழுபது ரூபா, அப்படி அதுக்கேற்ற போல் எந்த டைமுக்கு என்ன விலையோ அதுக்கேற்ற போல் எக்ஸ்போர்ட் எடுத்துக்குவாங்க. ரெண்டு கம்பெனி இருக்குது. அப்படி இல்லாட்டா மேலே கடலூர்லேருந்து கம்பெனி வரும் மீன் எடுக்க. அவங்களுக்கு பத்தாக்குறை இருந்தால் நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. மீன் பிடிச்சா அது மீனுக்கு ஏற்ற விலை. வஞ்சரம் வந்து இப்போ அறநூறுவா எழுநூறுவா விற்கும் கிலோ. அதிக லாஞ்சி போச்சுன்னா அறநூறுவா ஐநூற்றம்பது ரூபா இதுக்குள்ளே தான் முடியும். சங்கரா மீன் ஒரு கூடை எப்படியா இருந்தாலும் கம்மியான லாஞ்சியாக இருந்தால் ஒரு நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விற்கும். அதிக லாஞ்சி வந்துட்டால் மூணாயிரரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவா விற்கும். எல்லா மீனுமே எல்லாமே சில்லறை மீனாக இருந்தாலும் காரையாக இருந்தால் கூட அதுக்கேற்ற ரேட் தான் வாங்குவாங்க. ஆனால் மூணு மணிக்கெலாம் ரெண்டு மணிக்கெலாம் வியாபாரி வந்துடுவாங்க. நாங்கள் மூணு மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணி மீன் விற்போம் சிட்டியில்.
இங்க மீன் பிடிக்க போற மீனவர்கள் அவங்கவுங்க வசதிக்கேற்ப முதல் நாள் மாலையிலயோ அல்லது இரவோ மீன் பிடிக்கிறதுக்கு கிளம்புறாங்க. ஆனா எத்தனை மணிக்கு போயிருந்தாலும் அதிகாலை ரெண்டு மணிக்கெல்லாம் கரைக்கு திரும்பிடுறாங்க. ஒரு மூணு மணிக்கெல்லாம் துறைமுகம் களை கட்ட ஆரம்பிச்சிடுது. ரெண்டு மணிக்கு மீனவர்கள் கரைக்கு திரும்புறதுக்கு முன்னாடியே வியாபாரிகள்லாம் மீனவர்களை எதிர்பார்த்து அவங்களுக்கு முன்னாடியே அங்க ஆஜராயிடுறாங்க. போட்டுகளில் பிடிச்சிட்டு வர மீன்களை ரகம் வாரியா பிரிச்சு டப்புகளில் நிரப்பி வச்ச உடனேயே அதிகாலை மூணு முப்பது மணிக்கெல்லாம் ஏலம் ஸ்டார்ட் ஆயிடுது. ஏலத்துல மீன்களுக்கு வைக்கிற ஆரம்ப விலையை கேட்டா நம்ம அப்படியே ஷாக் ஆயிடுவோம். அவ்வளோ குறைஞ்ச விலையில தான் ஏலம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த மீன்களை பொறுத்தும் ஏலம் கேட்கிற வியாபாரிகளோட ஆர்வம் பொறுத்தும் தான் மீனோட இறுதியான விலை நிர்ணயிக்கப்படுது. சில நேரங்கள்ல அது மீனவர்களுக்கு லாபமாகவும் சில நேரங்கள்ல அது வியாபாரிகளுக்கு லாபமாகவும் அமைஞ்சிருது. மீனவர்கள்டேந்து வியாபாரிகள் ஏலம் எடுத்த மீன்களை அங்க வர்ற பொதுமக்கள்லாம் பேரம் பேசி வாங்குறாங்க. மீன்பிடி துறைமுகத்துக்கே நேரடியா போய் வாங்குறதுனால குறைஞ்ச விலைக்கு மீன்களை அள்ளிட்டு போறாங்க. மீதி மீன்களை வெளியூர்களில் விற்கிறதுக்காக வியாபாரிகள் கொண்டு போறாங்க. புதுச்சேரியிலிருந்து பெரும்பாலும் கேரள மாநிலத்துக்கு தான் மீன்கள் ஏற்றுமதி செய்யறாங்க. தினமும் சுமார் ஆயிரம் டன் மீன் விற்பனை நடக்கிறதா இங்க இருக்கிற மீனவர்கள் சொல்றதை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது.
பாண்டிச்சேரி ஹார்பர்ல வந்து அப்படியே அவங்க தொழிலுக்கு போவாங்க. மணி மணி அந்த ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் வர்றதுக்கு. ஒரு மூ மூன்றரை மணிக்கு வந்து மீன் வந்து விற்பாங்க. அதில் நாலு மணிக்கு அஞ்சு மணி ஆகும் அந்த மீன் முடிக்கிறதுக்கு. அதெல்லாம் வந்து விசேஷ நாளில் வந்து வெள்ளிக்கிழமை இந்த அமாவாசைலாம் மீன் விற்க மாட்டாங்க. மித்த நாள் கண்டினியூ பண்ணுவாங்க மீன் விற்கிறதுக்கு. அதில் வந்து சின்ன சின்ன போட்டில் வந்து ஒரு நாள் போயிட்டு வருவாங்க. பெரிய தங்கல் போட்டில் வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் ஆகும். இப்போ ஒரு இருபது நாட்டிகள், ஒரு பதினஞ்சு நாட்டிகள், பத்து நாட்டிகள், எட்டு நாட்டிகள், ஏழு நாட்டிகள் அளவுக்கு போயிட்டு வருவாங்க அவங்க. இது போல் வந்து மரக்காணம், ஆலம்பாறை, கடப்பாக்கம் சைடு, அந்த ஆந்திரா சைடெலாம் போயிட்டு வருவாங்க. மெட்ராஸ் சைடெலாம் போயிட்டு வந்து மீன் பிடிச்சி வருவாங்க தங்கல் போட்டு. அதிகமாக கிடைக்கிற மீன் வவ்வா, இந்த வஞ்சரம், இந்த சங்கரா. ஆனால் முன்ன போலலாம் வந்து இப்போ போட்டுங்களுக்கு ஸ்டீ ஸ்டீமர் போட்டுக்கு பாடு ஒன்றுமே அவ்வளோ இல்லை. சும்மா இப்போ ஒரு ஒரு இந்த துறைமுகத்தில் வந்து எப்படியும் ஒரு நூறு போட்டு இருக்குது. நூறு போட்டில் வந்து அதில் ஒரு இருபது போட்டு போகிறாங்க. இருபது போட்டு போனால் வந்து அது இருபது போட்டுலையும் மீன் பா கிடைக்குது இல்லை. ஒரு பத்து போட்டில் பிடிச்சி வராங்க.
டீசல் விற்கிற விலைக்கு அவங்க மானியம் தராங்க நீங்கள் அவங்களுக்கு, அதை வச்சு அவங்க கண்டினியூ பண்ணிக்கிறாங்க. வெய்ய நாளில் வந்து இந்த நாலு மா இந்த நாலாவது இந்த நாலாம் மாதம் இந்த இதில் வந்து தடைக்கால காலத்தை முடிச்சுட்டு ஒரு ஆறாம் மாதம் பாஞ்சாந்தேதி போவாங்க. அந்த கனவா மீன் அதிகமாக பிடிப்பாங்க, கனவா மீன் அதிகமாக பிடிப்பாங்க, இந்த நாட்டு சங்கரா பிடிப்பாங்க. இந்த பெரிய பெரிய மீன்லாம் கொஞ்சம் பாறை மீன், இந்த வஞ்சர மீன்லாம் பிடிப்பாங்க அவங்க. அவங்க வந்து இப்போ வந்து பெரிய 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 வலையை வச்சு இழுக்கிறாங்க, அவங்க ஸ்பீடு போட்டு வச்சு இழுக்கிறாங்க. அது மீன்லாம் பிடிப்பாங்க. வருவாங்க எல்லா ஊரில், வில்லியனூர் அந்த சைட்லாம் வருவாங்க சார். இதுங்களா ஆ வெளியூர்லாம் வருவாங்க.
இந்த வெளியூர்ல இருந்து என்ன?
இல்லை இங்கே நம்ம லோக்கல் தான் எடுப்பாங்க வந்து மீன்.
ஆ,
அதிகமாக இந்த சபாசு பட்டு தான் வந்து வெளி வெளி ஜனங்க வந்து எடுப்பாங்க, வியாபாரிங்க எடுப்பாங்க.
அது என்ன ஊர்லேருந்து வருவாங்க?
அவங்க கடலூரில் வருவாங்க, இங்கேருந்து எடுத்து கொடுப்பாங்க மீனை. மீன் இங்கேருந்து எடுத்து கொடுப்பாங்க.
இது அதாவது
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி வியாபாரி தான் மீன் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க.
சரி,
அவங்க பாண்டிச்சேரியில் வந்து மீன் வேலை கம்மியாக இருந்தால் எடுப்பாங்க, அதிகமாக இருந்தால் வரமாட்டாங்க. மழுவை மீன் எப்படி விற்க பொறுத்தா எடுப்பாங்க, வாங்குவாங்க. அதிகமாக இங்கே லோக்கல் தான் மீன் வாங்கி போவாங்க எல்லாம். இந்த ஹார்பர்லேருந்து லோக்கல் தான் மீன் வாங்கி போகிறாங்க.
இப்போ இங்கேருந்து
கேரளா வந்து எதுவுமே பண்ணுறது வந்து அந்த வியாபாரிங்க பண்ணுறாங்க. இங்கே இது இப்போ யாரும் பண்ணுறது இல்லை. வியாபாரிங்க மீன் வாங்கி போட்டில் மீன் வாங்கி வியாபாரிங்க கை மாற்றி விடுவாங்க கேரளாவுக்கு.
கேரளாக்கு.
இல்லை அவங்க லோக்கல் மார்க்கெட் எங்கெங்கிறது விழுப்புரம், விழுப்புரத்துக்கு மீன் இங்கேருந்து வரும் கேரளாவுக்கு ஊருக்கு, அவங்க விற்பாங்க பிரித்து இவங்க வந்து அனுப்புவாங்க.
ம்.
மீன் வாங்குறதுக்கு செம்ம பிளேஸாக இருக்கே, நாளைக்கு காலையிலேயே போய் நாமளும் வாங்கிடணும் அப்படின்னு காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கு எந்திரிச்சு சீக்கிரமாக போய் வாங்கிடலான்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாக இருக்கும். ஏன்னா ஏலம் ஆரம்பிக்கிற அந்த மூன்று முப்பது மணிலேருந்து விடிய காலைல ஆறு மணிக்கெல்லாம் மீன்கள் விற்பனை மொத்தமாக முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் ஒரு சில சில்லறை வியாபாரிகள் விற்பனை செய்கிற மீன்களை தான் உங்களால் வாங்க முடியும். ஸோ இந்த இடத்த விசிட் பண்ணணும், இல்லை குறைஞ்ச விலையில் அதிகமாக மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு டு நாலு மணிக்கெல்லாம் அங்கே போய் ஆஜராயிடுங்க. PONDY PODCAST YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், Instagramல தொடருங்க.